பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். ரொம்ப அழகான ஒரு இடம், அழகான ஒரு கடற்கரை, ரொம்ப அருமையாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இலங்கை தேசம், இலங்கை தேசம் ஒரு அழகாக தேவனால் விசேஷமாய் சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு தேசம் மாதிரியே தெரியும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கம் அவ்வளோ அழகழகழகான இடங்களை நீங்கள் இங்கே பார்க்க முடியும். இந்த அழகான தேசத்தை உண்டாக்கின தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த தேசத்தில் வாழ்கிற மக்களுக்காக ஸ்தோத்திரம். இங்கிருந்து கொண்டு உங்களோடு நான் பேசுகிறேன். ஆண்டவர் இன்றைக்கு ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லுகிறார். நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் ஏழாம் வசனத்துல, நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். தாவீது என்ற ஒரு பக்தன் சொல்றாரு, துன்பத்தின் நடுவிலே நான் நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டேன், கர்த்தர் என்னை உயிர்ப்பிப்பார். உங்க வாழ்க்கையில துன்பத்தின் நடுவில் போய்கிட்டு இருக்கீங்களா? மனுஷரால் உண்டாகிற துன்பம், குடும்பத்தாரால் உண்டாகிற துன்பம், வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, பிஸ்னஸ் பண்ற இடத்துல, வசிக்கிற இடத்துல துன்பம், துன்பத்துக்கு நடுவில் நடக்கிறீங்களா? சோர்ந்து போகாதங்க. வாழ்க்கை என்பதே இன்பமும் துன்பமும் கலந்த ஒரு காரியம்தான். ரெண்டுக்கு நடுவில் நம்ம நடந்து போகணும். எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. துன்பங்கள் வருவது கூட ரொம்ப நல்லது. பார்த்தீங்களா, நான் துன்பப்பட்டது நல்லதுன்னு ஒரு பக்தன் சொல்லுகிறார். ஏன்னா அப்புறம் ஆண்டவர் எவ்வளவு நமக்கு சமீபமாக இருக்கிறார், உதவி செய்கிறார் என்பதை நம்ம அறிந்து கொள்ள முடியும். நம்ம துன்பப்படும் போது தான் நம்முடைய வாழ்க்கை குறித்து எங்கே மிஸ்டேக் பண்ணணும், தப்பு பண்ணினோம் என்பதை யோசித்து நம்ம சரிப்படுத்தி கொள்ளுவோம். நம்ம துன்பப்படும் போது தான் ஆண்டவர் மேல ஆழமான விசுவாசம் வைக்க பழகுவோம். இந்த துன்பத்தில் நடுவில் நடந்தாலும் கர்த்தர் நம்மை உயிர்ப்பிப்பாராம். நான் கடந்து வந்த பாதை திரும்பி பார்க்கிறேன். துன்பங்கள், பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள், பொய்யான குற்றச்சாட்டுகள், பரிகாசங்கள் இருக்கு மத்தியில தான் வந்திருக்கிறேன். ஆனால் இத்தனை வருட காலமும் கர்த்தர் என்னை உயிர்ப்பித்து உயிர்ப்பித்து நடத்தி கொண்டே இருக்கிறார்ல, சந்தோஷமா வச்சிருக்கிறார்ல. அதனால துன்பம்னு சொல்லி சோர்ந்து போகாதுங்க. இந்த துன்பங்களுக்காய் ஸ்தோத்திர ஆண்டவரேன்னு சொல்லுங்களேன். இந்த துன்பம் வரும்போது மகிழ்ந்து களி கூர்ந்த ஆண்டவரை துதிங்க, அது நன்மையாய் மாறிவிடும். இன்றைக்கு உங்களை கர்த்தர் உயிர்ப்பித்து கொண்டிருக்கிறார். என் மகனே, என் மகளே, இந்த துன்ப பாதையில நடத்துறதுனால நீ சோர்ந்து போனியா? நான் உன் கூட தானே நடந்து வர்றேன், உன்னை தனியாவா விட்டேன், நான் கூட இருக்கிறல்ல. இந்த துன்பத்தின் பாதையிலே, கண்ணீர் பாதையில நடந்தாலும் உன் பக்கத்துல இருக்கிற உன்னை கரம் பிடிச்சு நடத்திட்டு போறல்ல. இன்னும் கொஞ்சம் நான் தாண்டிடலாம், இந்த துன்பத்தை தாண்டிடலாம், கடந்து போயிடலாம். ஒண்ணு கடந்து அடுத்த துன்பம் வருது, அதான் வாழ்க்கை.
ஒன்று போச்சுன்னா அடுத்தது வரும், எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்க முடியாது. உலகத்தில் இருக்க வரைக்கும் நமக்கு இந்த துன்பங்கள் பாடுகள் இருக்கத்தான் செய்யும். அவங்கவுங்களுக்கு ஏற்றபடி இருக்கும். இப்போ ஸ்கூலில் படிக்கிறாங்க ஸ்டூடெண்ட்டுன்னா அவங்களுக்கு ஏற்ற துன்பம் இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அதுக்கேற்ற துன்பம் இருக்கும். ஊழியம் செய்கிறாங்க இவங்கள அது துன்பம் பாடு ரொம்ப பெருசாக இருக்கும். ஒவ்வொருவருக்கு ஏற்றபடி துன்பங்கள் பாடுகள் வரும். அதுக்கு மத்தியில் ஆண்டவர் நம்மளை உயிர்ப்பித்து, பயப்படாத, தைரியமாக இரு, நான் கூட இருக்கிறேன், நடத்தி கொண்டே இருப்பார். அப்படிதான் என்னை இத்தனை வருஷ கால ஆண்டவர் நடத்தி கொண்டு வந்து என்னை வெட்கப்பட விடலையே, சோர்ந்து போய் முடங்கி போக விடலையே, நிமிர்ந்து நிற்க வச்சிருக்கிறார்ல, சந்தோஷமா வச்சிருக்கிறார்ல, எவ்வளோ மகிழ்ச்சியா இருக்குது. பிறகு ஏன் கலங்குறீங்க? துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் ஆண்டவரே நான் சோர்ந்து போக மாட்டேன், நீங்க என்னை உயிர்ப்பித்து நடத்துகிற தேவன் உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி பாருங்க. துன்பம் உங்களை விட்டு பத்து அடி தூரத்திலே நிற்கும். சொல்றீங்களா? அப்படியே வலதுகர மையத்தை தகப்பனே, துன்பத்தின் பாதையிலே நடத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். துன்பத்தின் பாதையிலே என்னை நடத்தினாலும் நீர் என்னை உயிர்ப்பித்து பலப்படுத்தி நடத்துகிற தேவனாய் கூட இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.